ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து ஒரு வீடியோ வந்து ரிலீஸ் பண்ணேன். அதாவது வீடியோ வந்து மேக் பண்ணி போட்டேன். அது இங்கிலீஷில் இருக்கிறதுனால நிறைய பேர் வந்து ஸ்வைப் பண்ணிட்டு போயிடுவீங்க. விருப்பப்பட்டவங்க அந்த வீடியோ பார்க்கலாம். இந்த வீடியோ விருப்பம் இருந்தால் பார்க்கலாம், ஸ்வைப் பண்ணாமல் பாருங்கள். ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நான் கலெக்ட் பண்ணி கலெக்ட் பண்ணி சொல்கிறேன். அதாவது சிங்கப்பூரோடைய ஸ்பெஷாலிட்டி. என் ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்னென்னா, நாம் நேராக வந்து பாயிண்ட்குள்ளே போயிடலாம். கல்ச்சுரல் இந்தியா எந்தூசியாசிஸ்ட் அப்படின்னா கலாச்சார துடிப்பான கலாச்சாரம்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு காரியத்தை செய்யணும்னா ஒரு துடிப்போடு காணப்படுறோம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி துடிப்பான கலாச்சாரம். எந்த ஃபங்க்ஷனுக்கும் வந்து நல்லா ஒரு இதாக வந்து செலிப்ரேட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி துடிப்பான ஒரு கலாச்சாரம் அப்படின்னு சொல்லுவோம். இங்கே வந்து எப்போவுமே வந்து பரபரப்பாக இருக்கும். பரபரப்பானா இப்போ வந்து யாருமே வேலை இல்லாமல் உட்கார்ந்துருக்கிறத நீங்கள் பார்க்க முடியாது. நீங்கள் நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்கள்ல, இதுக்கு இது அதுக்குன்னு தனித்தனியாக விசா இருக்குது, ஒர்க் பர்மிட் இருக்குது, அப்புறம் வந்து விசிட் பாஸ் இருக்குது, அதுக்கப்புறம் எஸ் பாஸ் இருக்குது, இ பாஸ் இருக்குது. இதே மாதிரி தாங்க ஒவ்வொரு இதுக்கும் வந்து வேரியேஷன் காணப்படும். ஒரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் விசாவில் நம்ம வந்து தங்கிக்க முடியும். அதாவது தனியாக இருக்கிறவங்க அது ஒரு வெரைட்டி, ஃபேமிலியோட, அதாவது ஒய்ஃபு குழந்தைங்க இருக்காங்க, அம்மா அப்பா இருக்காங்க, அவங்களுக்கு தனித்தனி பாஸ், டிபெண்ட் பாஸ். அப்புறம் வந்து எஸ் பாஸில் இருக்கவங்களுக்கு தனி வேல்யூ, அப்புறம் வந்து இ பாஸில் இருக்கவங்களுக்கு தனி வேல்யூ. இந்த மாதிரி வந்து இருந்தாலும் ஒத்துமையாக இந்த சிங்கப்பூர்னா ஒரு ஒத்துமையாக இருக்கணுன்றதுக்காக எப்பவுமே மக்கள் வந்து ஒரே மாதிரி தான் இருப்பாங்க. கலாச்சாரத்தை இந்தியன் கலாச்சாரம் ரொம்ப வந்து ஆதரிப்பாங்க. ஏன்னா நிறைய வந்து கோவில் இருக்குது. கோவில் வந்து சாதாரணமான கோவில் இல்லை, பத்திரகாளியம்மன் கோவில், அப்புறம் வந்து காளி கோயில்னு நிறைய இருக்குது, வெரைட்டி நிறைய இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அதாவது லிட்டில் இந்தியான்னு நீங்கள் போயிட்டீங்கன்னா போதும், அங்கே இந்தியன்ஸோட ஃபேவரட்ஸ் எல்லாமே நம்ம இந்தியாவில் என்னென்ன இருக்கும், பூக்கடையிலேருந்து புடவை கடையிலேருந்து நகைக்கடையிலேருந்து என்னென்ன பார்க்க முடியுமோ எல்லாத்தையும் பார்க்கலாம். அதே மாதிரி தான் கோவில், ஹோட்டல், அப்புறம் வெஜ்ஜு, நான்வெஜ்ஜு எல்லாமே தனித்தனியாக விதவிதமாக ரகரகமாக இருக்கும். நீங்கள் அடுத்து வந்து எடுத்துக்கோங்க, சைனா டவுனில் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ட்ரேடிங்னு ஆரம்பிச்சது.
China town.
அந்த ட்ரேடிங்கை இப்போ வந்து பில்டப் பண்ணி பில்டப் பண்ணி பெருசாக போயிட்டுருக்குங்க. அட்வான்ஸ்டு மோடில் போயிட்டுருக்கு. சிங்கப்பூர்லேருந்து இந்தியாவுக்கு வந்து ட்ரேட் பண்ணுறாங்க. ட்ரே இது அதாவது பலதரப்பட்ட நாடுகளுக்கு வந்து ட்ரேட் பண்ணுறாங்க. இப்போ வந்து சிங்கா இந்த மாதிரி நீங்கள் நிறைய வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க.
சிங்கப்பூர்ல
பார்சல்ஸ்லாம் அனுப்புறதுக்கு நிறையா ஸ்ட்ரிக்ட்டு ஸ்ட்ரிக்ட் ரூல்ஸ்லாம் ஃபாலோ பண்ணணும்னு நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. நிறைய வீடியோஸில் சொல்லியிருப்பாங்க, ஷேர் பண்ணியிருப்பாங்க. உங்களுக்கு தெரிஞ்ச இதெல்லாம் சொல்லுங்கள், டீட்டெயில்ஸ் சொல்லுங்கள். நானும் வந்து தெரியலன்னா கேட்டுக்கிறேன். நீங்கள் வந்து இப்போ வந்து நம்ம இந்தியாவிலேருந்து சிங்கப்பூருக்கு நம்ம ஏதாவது கொடுத்து விடணும் அப்படின்னா, எக்ஸாம்பிளுக்கு இப்போ எங்கள் வீட்டில் இருந்து இப்போ ஜாமான் கொடுத்து விட்றாங்கன்னு வைங்க, அதுக்குன்னு தனியாக வரி போடுறதுலேருந்து அப்புறம் வந்து அதுக்குன்னு தனியாக காசு அதையும் கேல்குலேட் பண்ணி நம்ம வந்து எவ்வளோ போடணுமோ அதை தான் வாங்குறாங்க.
இப்போ ஏதாவது
இதே மாதிரி தான் இது வந்து ட்ரேடிங்காக நிறைய பேர் பண்ணுறாங்க. நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம நம்மளுக்கு தேவையான கொஞ்சம் ஐட்டம் வந்து நம்ம வாங்குறது பரவாயில்ல. ஆனால் அவங்க வந்து நிறைய நாடுகளுக்கு வந்து ட்ரேட் பண்ணுறாங்க.
குளோபல்
எக்கனாமிக் ஹப் அப்படின்னு ஒன்று வச்சுருக்காங்க சிங்கப்பூரில். அதாவது நிறைய கம்பெனிஸ் வந்து அந்த ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்கும். அந்த ஏரியாவுக்கு பேர் தான் குளோபல் எக்கனாமிக் ஹப். அப்புறம் வந்து முதல்ல வந்து சைனா டவுனில் தான் ஸ்டார்ட் பண்ணது. இப்போ வந்து நல்லா டெவலப் ஆகிடுச்சு. நிறைய வந்து மார்க்கெட் இருக்கும். சைனா டவுன்லேயும் சரி, லிட்டில் இந்தியாவிலையும் சரி, நிறைய மார்க்கெட் இருக்கும். பலதரப்பட்ட மார்க்கெட் இருக்குங்க. Non veg market, veg market, chicken, mutton, அப்புறம் வந்து காய்கறிலேயே வந்து பழங்கள் ஒரு பக்கம், காய் ஒரு பக்கம்.
அப்புறம்
காயும் வந்து சைனாஸ் இது சைனீஸ் வந்து யூஸ் பண்ணுற காய், அதாவது ஸ்பெஷலாக வந்து அவங்க சாப்பிட்ற ஜப்பான் மக்கள் சாப்பிட்ற காய், அந்த பழம். அப்புறம் நம்ம வந்து இப்போ வந்து ஸ்ட்ராபெரி அந்த மாதிரி எடுத்துக்கிட்டோம்ல, இப்போ அவங்க புதுசு புதுசாக வந்து சாப்பிட்ற மாதிரி, இப்போ நம்ம ஊர் சைடு கள்ளிப்பழம் அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்கல்ல, அந்த இதெல்லாம் இப்போ வந்து இவங்களுக்கு வந்து சரியா தெரியுமான்னு தெரியல. அந்த மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அதுதான் இப்போ அவங்க சாப்பிட்றப்ப வந்து சாப்பாடு வந்து நிறைய பேத்துக்கு தெரியாது அவங்க என்ன சாப்பிட்றாங்க. நம்ம வந்து களி, கூழ் இதெல்லாம் சாப்பிட்றோன்னா அந்த ஃபுட்டுலாம் சில பேர்த்துக்கு தெரியாது. தெரிஞ்சவங்க வந்து சாப்பிடுவாங்க. இதே மாதிரி தான் நிறைய பேர் வந்து இங்கே சைனீஸ் நிறைய விரும்புவாங்க.
சூப்பு
சூப் மட்டும் இல்லாமல் அதாவது சாப்பாடை வந்து வேக வச்சு சாப்பிடுவாங்க. அதாவது நல்லா நம்ம சாப்பிட்ற மாதிரி இதாக குழம்பு வச்செல்லாம் சாப்பிட்ற மாதிரி தான் வச்சு சாப்பிடுவாங்க.
சூப்
அதாவது காரசாரமாக நல்லா சூப் வைக்கிற மாதிரி தான். இப்போ நூடுல்ஸ்னே எடுத்துக்கோங்களேன். நூடுல்ஸுன்னு எடுத்துக்கிட்டாலே நம்மளாம் எப்படி இந்த காயெல்லாம் போட்டு நல்லா வந்து இதை அப்படியே ட்ரை பண்ணி சாப்பிடுவோம்ல, முட்டை போட்டு நல்லா, அது ஒரு நூடுல்ஸ்னாலே தனியாக இருக்கும். இவங்க இங்கே சாப்பிட்றது ஃபுல்லாக சூப்பு, சூப்போடு மிக்ஸ் பண்ணி தான் சாப்பிடுவோம். எங்களுக்கும் வந்து அந்த பழக்கம் வந்ததுனால சொல்கிறோம், நாங்களும் அப்படி தான் சாப்பிடுவோம். அப்புறம் வந்து மெர்லியன்னு ஒரு இடம் இருக்குங்க, செந்தோசா அந்த இடத்த தாண்டி தான் இருக்குது. செந்தோசா மெர்லியன் அந்த இடத்துக்குலாம் போனீங்கன்னா அந்த சிங்கத்தோட உருவம் அப்படியே வந்து செதுக்கி வச்சுருப்பாங்க. அந்த கல்லில் வந்து செதுக்கி வச்சுருப்பாங்க. நான் வந்து அடுத்து வீடியோ எடுக்கும்போது காமிக்கிறேன். அந்த இடத்துக்கு போனேன்னா வீடியோ எடுத்து நான் கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுறேன். செதுக்கி வச்சுருப்பாங்க சிங்கம் வந்து அழகா. அந்த சிங்கத்தை வந்து ஆப்ரேட் பண்ணலாம். அதாவது அதில் வாயிலேருந்து தண்ணி வர மாதிரி இருக்கும். அந்த இடத்துக்கு பேர் வந்து மெர்லியன். நிறைய பேர் ஃபோட்டோலாம் எடுப்பாங்க. டூரிஸ்ட் ஸ்பாட் வேறு, நிறைய பேர் ஃபோட்டோ எடுப்பாங்க. சுற்றி வந்து நிறையா இடங்கள்லாம் இருக்கும். நிறைய வீடியோஸில் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. நான் அடுத்தடுத்த பாயிண்ட்டுக்கு போகிறேன். அதாவது அஃபீஷியல் லாங்குவேஜ் ஆஃப் சிங்கப்பூர்னா அது வந்து தமிழ் தாங்க. தமிழ் தான் அஃபீஷியல் லாங்குவேஜ். சைனீஸ் லாங்குவேஜ், அதாவது மற்ற லாங்குவேஜை விட தமிழுக்கு வந்து ப்ரையாரிட்டி கொடுப்பாங்க. ஏன்னா இங்கே நிறையா தமிழ் பீப்புள் இருக்காங்க. அதனால் தமிழுக்கும் ப்ரையாரிட்டி கொடுப்பாங்க. ஸ்கூல்ஸில், காலேஜஸில் தமிழ் போர்ஷன்ஸ் இருக்குது. நம்ம பிள்ளைங்க இப்போ என் பொண்ணே எடுத்துக்கோங்க, தமிழ் போர்ஷன் தனியாக ஒரு சப்ஜெக்ட் இருக்குது. அது போக அவள் வந்து சைனீஸ், அப்புறம் வந்து இங்கிலீஷ், இந்த மாதிரி மற்ற சப்ஜெக்ட் மியூசிக் அது இதுன்னு கற்றுக்க முடியும்.
கற்றுக்குறா.
அதனால தமிழுக்கு ப்ரையாரிட்டி கொடுப்பாங்க. இதை பார்த்து தான் ஒத்துமை, ஒத்துமையான சிங்கப்பூர். இந்த ரஜினி சொல்வார்ல பாட்டில், ஒற்றுமை உணர்வுடன் வாழும் சிங்கப்பூர், இதை தான் சொல்லியிருக்காங்க. இப்போ புரியுதா பாட்டு எங்கேருந்து வந்திருக்குன்னு? இதை நீங்கள் வந்து பிரயோஜனமான வீடியோவாக நினச்சாலும் பரவாயில்ல, இல்லை வேற மாதிரி கிண்டல் பண்ணாலும் பரவாயில்லை. நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ரொம்ப லெங்க்த்தாக போயிட்டுருக்க வேண்டாம். ஏன்னா சிம்பிளாக நாலு பாயிண்ட் சொல்லலான்னு வந்து சொல்லிட்டேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு லைக் கொடுங்க. இதே மாதிரி வீடியோ வேணும்னு சொன்னீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.